வணக்கம் நண்பர்களே, இன்றைய வெண்புள்ளி விழிப்புணர்வு சேவையில் நம்ம காண உள்ளது பார்த்திங்கன்னா, நம்மளுடைய மன அழுத்தம் தான் வந்து பார்த்திங்கன்னா பெரும் பங்கு வகிக்குது. இந்த ஒயிட் பேச்சஸை குணப்படுத்தவோ அல்லது பரப்பி விடுறதுக்கோ மன அழுத்தம்ங்கிறது ஒரு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது. கவலை இருந்தால் கணையம் பாதிக்கும், கணையம் பாதித்தா இன்சுலின் சுரக்காது, இன்சுலின் சுரக்கலன்னா நம்மளுடைய தோல் பாதிப்பு அதிகரிக்கும், தோல் நோயே வரலாம். அப்படிங்கக்கூடிய கேட்டகரியில் நம்ம இதிலேருந்து எப்படி விடுபடணும்னா நமக்கு பிடிச்ச விடயத்தை நம்ம செய்யணும். அந்த வகையில் தான் எனக்கு ரொம்ப பிடித்தது என்னுடைய பூனைக்குட்டி தாங்க. அதாவது இவ வந்து பார்த்திங்கன்னா சின்ன குயில் இவ பேர். அதே பெரிய பூனை வந்து பார்த்திங்கன்னா பட்டு. முதல்ல நேம் வச்சுக்கோங்க. பட்டுனாவே எங்கே இருந்தாலும் பறந்தடிச்சு ஓடி வந்துடுவான். எனக்கு சிறு வயதாக, அதாவது சாரி, பட்டு சிறு வயதாக இருக்கும்போது நம்ம கிட்டே தான் தூங்குவா, பிடிப்பா, பசிக்குதுன்னா வந்து கை காலில் உறைவா, முகத்தில் உறைவா, ஒரு கட்டத்துக்கு மேலே பிடிச்சி கடிச்சு வச்சுருவா பெரியவ. ஓகேங்களா? அவள் பேர் பட்டு, அவள் போட்ட குட்டி பேர் குயில். எனக்கு எந்த அளவுக்கு ஒரு டிப்ரெஷனாக இருந்தாலும் பூனைக்குட்டி கூட விளாண்டாவே அது மறந்துடுவேன். அதுமாதிரி அனிமல்ஸ் மேலே கவனம் செலுத்துங்க. இல்லைன்னா உங்களுக்கு பிடிச்ச படத்துக்கு போங்க, இல்லைன்னா நண்பர்கள் கூட வெளியே ட்ராவல் பண்ணுங்கள்.
நீருக்கும் மண்ணுக்கும் வாடி வாடி கரோமையிலே, என்ன பண்ற? வா வா, உனது பொன்னான காலை எடுத்து ஒரு நட நடை. வா வா, இங்க வா, அம்மாட்ட வா வா, இங்கே கூப்பிடுறேன் பார். வா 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 வா, எங்க போற? கருப்பி, ஏ கருப்பி, வாண்ணே. ஐயோ எடுத்துட்டேனா? என்ன
உடுப்புல சோறு திங்க தேவையில்ல, டிஸ்டர்ப் பண்ணுற. கட்டி பிடிச்சிக்கிட்டா
என்னமோ பிள்ளை நான் கடத்தி கொண்டு வர மாதிரியே ரியாக்ஷன் பண்றான்.
கோழி சோத்து, கோழி வரா சோத்துக்கு போன சோத்துக்கு.
அவங்க வரமாட்டாங்க. போ ஐடி, போ ஐடி, போ. அரிசி.